Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம கந்தபுராணத்தின் நேற்றைய தொடர்ச்சியாக முருகன் வள்ளி திருமணத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். திணைகள் நன்கு முற்றிவிட திணைப்புண காவலும் முடிவு பெற்றது. வள்ளியும் தோழியும் வீட்டை அடைந்தனர். வள்ளியின் உடல் உள்ள மாற்றங்களையும் அவள் சதா சர்வகாலமும் முருகனையே எண்ணி எண்ணி ஏங்குவதையும் கண்ட பெற்றோர்கள் வள்ளிக்கும் முருகனுக்கும் இடையே உள்ள தொடர்பு பற்றி அறிந்து கொண்டனர். அன்றிரவு வள்ளியின் வீட்டின் பின்புறம் வந்து காத்திருந்த முருகனிடம் வள்ளியின் தோழி அவளை அழைத்து வந்து ஒப்படைத்தாள். இரவு முழுவதும் இருவரும் மன மகிழ்ச்சியுடன் கழித்தனர். விடியற்காலையில் வள்ளியை காணாமல் எல்லோரும் பல இடங்களிலும் தேடி அலைந்தனர். கடைசியில் வள்ளி முருகனுடன் இருப்பதைக் கண்டு அவன் மீது பாணங்கள் எய்தனர். வள்ளி மிகவும் பயம் கொண்டாள். ஆறுமுகன் சேவலை நினைக்க அது வந்து பயங்கரமாய் கத்த அனைவரும் அஞ்சி ஓடினர். பலர் தரையில் சாய்ந்தனர். வள்ளியின் தந்தையும் வீழ்ந்து கிடந்தார். அப்போது அங்கு வந்த நாரதர் இறந்து கிடக்கும் வள்ளியின் தந்தையையும் மற்றவர்களையும் உயிர்ப்பித்து வள்ளியை முறைப்படி திருமணம் செய்து கொள்ளுமாறு பிரார்த்தித்தார். உடனே வள்ளியுடன் முருகன் இறந்தவர்களிடையே சென்று வள்ளியிடம் அவர்களை கண்களால் நோக்கி எழுந்திருக்குமாறு கூறச் செய்ய அனைவரும் விழித்து எழுந்தனர். அப்போது முருகன் சண்முகனாக ஆறு தலைகளும் பனிரெண்டு கண்கள் கூடிய முகத்துடனும் காட்சி அளித்தார். அப்போது அவ்விடம் நாரதர் வந்தார். வள்ளியுடன் புலித்தோல் இருக்கையில் அமர்ந்தார். வேலன் தன் சுய உருவத்தில் தோன்றினார். நாரதர் அக்னி வளர்த்து திருமணச் சடங்குகள் செய்து வைத்தார். வள்ளியின் தந்தை கையில் அவன் மனைவி நீர்வார்க்க முறைப்படி முருகன் வள்ளி திருமணம் நடந்தேறியது. அங்கு அப்போது பார்வதி பரமேஸ்வரர்களும் தோன்றி வள்ளி திருமணம் கண்டு களித்து ஆசி கூறினார்கள். இந்திராதி தேவர்களும் மலர் மாலை பொழிந்து வாழ்த்தினர். பிறகு கந்தன் வள்ளியுடன் ஸ்ரீ பரிபூர்ண கிரியை அடைந்து அந்த கிரியின் சிறப்புகளை எல்லாம் வள்ளிக்கு எடுத்துரைத்தார். மற்றும் அங்கு இந்திரன் பூஜித்து வரங்கள் பெற்ற விவரமும் கூறிட இவற்றை கேட்ட வள்ளி மனமகிழ்ச்சி அடைந்தாள். அந்த மலை மீது முருகன் லிங்க பிரதிஷ்டை செய்து பரமனை வழிபட்டு அவர் அருளை பெற்றார். பின்னர் வள்ளியுடன் விமானத்தில் ஏறி கந்தகிரியை அடைந்தார். தெய்வ யானை வள்ளியையும் முருகனையும் இன்முகம் காட்டி வரவேற்று அகமகிழ்ந்தாள். தனக்கு ஒரு துணை வந்திருப்பதாக கூறி மகிழ்ச்சி உற்றாள். பின்னர் முருகப்பெருமான் பற்றிய விவரங்களை எடுத்துரைத்தார்.
இறுதியில் முன்பு திருமாலின் புதல்விகளாகிய தன்னை குறித்து தவம் செய்து வேண்டியவாறு இப்போது தெய்வ யானை வள்ளியாக தோன்றிய அவர்களை தான் மணந்ததாகவும் கூறி முடித்தார். நவரத்ன சிம்மாசனத்தில் வள்ளி தெய்வ யானை சமேதரராய் அமர்ந்து முருகன் அனைவருக்கும் காட்சி தந்தருளினார். அவர் கட்டளைப்படி மயில், சேவல், ஆடு, வேல், விமானம் ஆகியவை வந்து சேர்ந்தன. இந்த அரிய காட்சியை இந்திராதி தேவர்களும் எல்லையில்லா ஆனந்தம் கொண்டு அவன் அருளை பாராட்டி மகிழ்ந்தார்கள். ஸ்ரீவள்ளி தெய்வ யானை சமேத சுப்பிரமணிய சுவாமியே நமக. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்றியை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். கஷ்டங்கள் வரும்போது அழைத்தால் நம்மை தேடி வருவான் வடிவேலன். இதோடு கந்தபுராணம் நிறைவு பெற்றது. இது போல மற்ற ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்முடைய ஆன்மீக களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், மகாபெரியவா மகிமை, தெய்வத்தின் குரல் பகுதிகள், ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.